Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. சர்ச்சுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா சமையல் பண்ணி சாம்பாரும் ஆப்பமும் வச்சுருக்கேன். தங்க சம்பா அரிசியில் ஆப்பம். கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்புறம் தேங்காய் சட்னி வச்சேன். வச்சுட்டு இப்போ தான் வந்து மேலே வந்தேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா மோட்ரு மக்கர் பண்ணிடுச்சுங்க. மோட்டரில் அந்த ஜாயிண்ட் ஆகும் இல்லையா, அந்த வயர் வந்து பிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. ஸோ தண்ணி பாதியில் ஊற்றுறோம். ஊற்றுனது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த சைடு கத்திரிக்காய்க்கும் இந்த சைடு அவரைக்காய்க்கும் ஊற்றலை. சரி, அப்படியே ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துடலாம். ஏன்னா ஒரு புது வரவு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பூத்துருக்கா. ஸோ அவளை உங்களுக்கு காமிச்சிடலாம். இங்கே பாருங்கள், அழகு சங்கு பூவில் ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேங்க. இங்க இருங்க, எவ்வளோ பெருசு பூத்துருக்கு பாருங்களேன். நல்லா இருக்குல்ல? ஒரு மாதிரி ஒரு பர்பிள் கலர் தெரியுதா? நல்லா பார்க்கணும்ல எல்லாரும். பர்பிள் கலர், அதுவும் பெரிய பூவாக இருக்குதுங்க. சாதாரண சங்குப்பூ மாதிரி இல்லாமல் ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து நமக்கு வந்து எஸ்எல் தாஸ் அப்படிங்கிற அவங்க ஃபேமிலி ரெண்டு பேருமே நம்மளோட வீடியோஸ் வைப்பாங்க. நம்ம மேலே அவங்களுக்கு ரொம்ப பிரியம். அவங்க தான் நமக்கு இந்த சீடு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் நான் போடாமலே இருந்தேன். ஏன் அப்படின்னாக்க கலந்து கொடுத்துருக்கேன் அப்படி சொன்னாங்க. எனக்கு வந்து ரேர் வெரைட்டியாக மட்டும் இருந்தால் நல்லாயிருக்குமே, எல்லாத்தையும் கலந்து போட்டால் எது என்னன்னு தெரியாமல் நம்மக்கிட்ட இருக்கிறத ஏற்கனவே இருக்கிறத நம்ம வளர்க்குற மாதிரி ஆயிருமேன்ட்டு போடாமல் இருந்தேன். அப்புறமும் சரி என்ன வருதோ வரட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு தொட்டியில் போட்டு விட்டுட்டேங்க. பார்த்தா நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அதுவே வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பூ தான் பூத்துருக்கு. செடி சும்மா செழிப்பாக வளர்ந்துருக்காங்க. இது முழுக்கவுமே அந்த செடியாக மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆசைப்பட்டது இந்த மாதிரி என்கிட்ட இல்லாத வித்தியாசமான கலருள்ள பூக்கள் அழகாக பூத்து குலுங்கணும் என்னோடய வீட்டில் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதில் ஒன்று நிறைவேறிடுச்சுங்கிறதுல எனக்கு சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.